முதலமைச்சராக ஜெயலலிதா பதவியேற்ற முதல் நாளில் நூறு யூனிட் கட்டணமில்லா மின்சாரம், விவசாய கடன் தள்ளுபடி உள்ளிட்ட கோப்புகளில் கையெழுத்திட்டுள்ளார். இதனை பொதுமக்கள் பலரும் வரவேற்றுள்ளனர்.
இன்னும் வாலிப பசங்களாம் நிறைய குடிக்கிறாங்க. அவங்க வீட்டில் சின்ன பசங்களாம் வாழறதுக்கு வச வழி இல்லாத சா சாவுறாங்க. இந்த கு குடியை படிப்படியாக ஒழிக்கிறது கொஞ்சம் சீக்கிரமாக ஒழிச்சாலும் நல்லாயிருக்கும். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
குடிக்கிறதுனால தான் எல்லாரும் வீட்டுக்காரர் சரியில்லாத வீட்டு வேலைக்கு போகிறாங்க. குடிகாரர் நிறைய சந்தேகப்படுறாங்க. அந்த குடியை வந்து அம்மா பத்து மணி ஆக்குனாங்க. இப்போ வந்து பன்னெண்டு மணி ஆக்கியிருக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப நல்லது. ஐநூறு கடையை சாத்தியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய கடையை முயற்சி எடுத்து சாத்துனாங்கன்னா நல்லாயிருக்கும் எங்களுக்கு.
முந்நூறுரூவா சம்பளம் வாங்கினா வீட்டுக்கு ஒரு நூறுரூவா தான் கொடுக்குறாங்க, இரநூறுவாயும் தண்ணி அடிச்சிட்டு போயிடுறாங்க. இதனால் இதை குறைக்கிறது ஏழை வாழைகளுக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
சந்தோஷமா அம்மா கொடுக்கறதுனால இதோட இன்னும் நிறைய என்ன செய்வாங்கன்னு நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம். இதே மாதிரி எல்லாரும் நல்லா சந்தோஷம் அடையணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். அம்மா வாழ்க.
இன்னும் நிறைய செய்வாங்க, இன்னும் நிறைய செய்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. ஏன்னா எந்த விதமான சுயநலமும் இல்லாதவங்க கண்டிப்பாக எல்லாமே செய்வாங்க. அவங்க வெற்றி பெற்றது மக்களுக்கெல்லாம் சந்தோஷம். குறிப்பாக பெண்களுக்கு படிப்பு விஷயம், மற்ற கணினி விஷயம், சைக்கிள், இந்த மாதிரி பலவும் செஞ்சுருக்காங்க. இந்த வாட்டி இன்டர்நெட்டும் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக செய்வாங்க. எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது தமிழக மக்களுக்கு.
ஸ்கூட்டி இந்த மற்றதெல்லாம் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் எல்லா மக்களுக்கும் நன்மை செய்தால் அது போதும் எங்களுக்கு. மறுபடியும் மறுபடியும் அந்த அம்மா மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்.
தாலிக்கு வந்து எட்டு கிராம் கொடுக்கறதாவும் சைன் பண்ணி சொல்லிட்டாங்க. நிறைய ஏழை பெண்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தாலி கூட எடுக்க முடியாமல் தான் கல்யாணம் இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ண முடியாமவும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த இந்த உதவி வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுக்கும். அம்மா வந்து சொ நிறைய சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுக்கு மேலேயும் செய்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் நாங்கள்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா அறிவித்த திட்டங்கள் எல்லாமே முன்னாடியை விட இப்போ இன்னும் ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் நல்லா செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இன்னும் முன்னாடி நாலு கிராம் கொடுத்தாங்க, இப்போ எட்டு கிராம் கொடுக்குறாங்க. அதனால் இன்னும் ரொம்ப சந்தோஷம் தான். ஏழை மக்களுக்கு வந்து எட்டு கிராம் கொடுக்குறது வந்து நாலு கிராம் இன்றைக்கி தங்கம் விற்கிற விலையில ஏ நாலு கிராம்ன்றது அப்படியே டபுளாக எட்டுன்னு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் தான்.
டாஸ்மாக் கடை ஐநூறு கடையை மூடுவதாகவும் பத்து மணிக்கு திறப்பதை பன்னெண்டு மணிக்கு திறப்பதாகவும் நேரத்தை குறைச்சிருக்கிறாங்க. இதை வரவேற்கத்தக்கது.
அம்மாவோட இரநூத்தம்பது யூனிட் எங்களுக்கு யூஸாக இருக்குது ரொம்ப. வா மாதம் மாதம் ரீடிங் எடுக்காப்புல கொஞ்சம் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இன்னொரு யூனிட் வரைக்கும் ஓடும். தறிங்க ஓடும்போது எங்களுக்கு கரண்ட் தட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் நல்லபடியாக ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அப்படிங்கும்போது இன்னொரு யூனிட்டுக்கு மேலே தான் வரும். இந்த எழுநூத்தம்பது யூனிட் கொடுக்கறனால எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
இப்போ வந்து இரநூத்தம்பது யூனிட் கொடுத்ததுனால எனக்கு அந்த அறநூறுவா எழுநூறுவா எனக்கு கொஞ்சம் மிச்சப்படுது. இதனால் எங்களுக்கு லாபம் தான்.